tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் வயிற்றில் இருக்கும் சிசு பற்றி நீங்கள் அறிந்திராத சில உண்மைகள். உடலுறவு என்பதை தாண்டி கருத்தரிப்பு என்பது அழகான விஷயம். பெண்களுக்கு 100% பெண்மையை தருவது தாய் என்னும் ஸ்தானம்தான். 10 மாதம் என்பது தனி யுகம் போன்றது பெண்களுக்கு. அதுவும் முதல் குழந்தை என்றால் சொர்க்கத்தையும் தாண்டி ஓர் அற்புத நிலை. தாய் என்பவள் தனது குழந்தை அழுவதைக் கண்டு சிரிக்கும் முதலும் கடைசியுமான தருணம்தான் பிரசவம். அதற்கு ஒரு நொடி முன்பு வரை கருவறையில் இருக்கும் சிசுவை பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் இதை கேளுங்கள். கண்ணும் காதும். கருத்தரித்த 8வது வாரத்தில் சிசுவின் கண்ணும் காதும் உருவாகிறது. அப்போது சிசு வெறும் 2 சென்டிமீட்டர் உயரம் நீளம்தான் இருக்கும். பிறப்புறுப்பு. கருத்தரித்த 9வது வாரத்தில் பிறப்புறுப்பு வளரத் தொடங்கிவிடும். ஆயினும் ஆனா பெண்ணா என்பது 12 வாரத்தில்தான் தெரிய வரும். இது மிகவும் வியக்கத்தக்கதாகும். உடல் உருவம். சரியாக 12 வாரத்தில் கை, கால்கள், விரல்கள் உட்பட முழு உடலும் உருவமும் உருவாகும். அப்போது குழந்தை 5 சென்டிமீட்டர் நீளம்தான் வளர்ந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அசைவு. சரியாக 20 வாரத்தில் சிசு தாயின் கருவறையில் அசைய ஆரம்பிக்கும். இந்த நிலையில் புருவங்கள் நன்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். கேட்கும் திறன். கருத்தரித்த 24வது வாரத்தில் கருவறையில் இருக்கும் சிசுவிற்கு கேட்கும் திறன் ஆரம்பிக்கிறது. வெளியே பேசுவதை கூட சிசுவால் கேட்க இயலும். இந்த நிலையில் சிசுவின் உடல் உறுப்புகள் எல்லாம் உருவாகியிருக்கும். மூச்சு. கருவறையின் உள்ளே இருக்கும் சிசு 27வது வாரத்தில் இருந்து சுவாசிக்கும். 27வது வாரத்தில் சிசுவின் நுரையீரலில் சுரப்பிகள் சுரக்கிறது. வாசனை உணர்வு. ஏறத்தாழ 28வது வாரத்தில் இருந்து கருவறையில் இருக்கும் சிசு வாசனையை உணரும் திறனை அடைகிறது. நாம் வாசனையை உணர்வது போலே அந்த சிசுவினால் உணர முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. கண் திறப்பு. 32வது வாரத்தில் கருவறையில் இருக்கும் சிசு தனது கண்களை திறக்கிறது. கருவறையில் சிசு தலைகீழான நிலையில் தான் இருக்கும். இந்த நிலையில் சிசு 40 தொடக்கம் 55 சென்டிமீட்டர் வரையிலான உயரத்தில் இருக்கும்.
இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் வயிற்றிலிருக்கும் சிசு பற்றி நீங்கள் அறிந்திராத சில உண்மைகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.